காலமும் நேரமும். காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்திருக்காதுங்க. காலம் வீணானால் திரும்ப கிடைக்காது. காலம் பொன் போன்றது போன்ற பழமொழியெல்லாம் நம்ம கே நிறைய கேட்டிருக்கோம். ஆனால் அதை உணர்ந்து செயல்படுறோமா? இல்லையே. எவ்வளோ வேஸ்ட்டு படுத்துகிறோம் டயத்தை. பொண்ணை கூட ப காசு பணத்தை செலவழித்தா கூட இது பண்ணிடலாம். ஒரு க நம்ம நேரத்தை செலவு பண்ணால் ஒரு நிமிஷம் நம்ம திரும்ப திரும்ப வாங்க முடியுமா? நீங்கள் எத்தனை கோடி கொடுத்தாலும். இப்போ கூட இறந்த பெரிய எரி அறிஞர்கள்லாம் கூட கடைசியில் கேட்குறப்ப அவங்க இதை தான் சொல்கிறாங்க, தயவுசெய்து நேரத்தை வீணாக்காதீங்க, நேரம் வந்து நமக்கு கிடைக்காது. ஒரு நிமிஷம் அந்த யமன்கிட்ட நான் ஒரு நிமிஷம் இருந்துட்டு வரேன்ப்பான்னு கேட்க முடியுமா? முடியாது. அதனால் நேரத்தை இருக்கிறப்ப அதை பொன் போன்று பயன்படுத்துங்கங்கிறத பற்றி தான் ஒரு சின்ன அலசல். ஹாய், நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர். ஓகே, நம்ம வெறுமனமே பேசி நேரத்தை வீணாக்கிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம சுவரில் கடிகாரம் மாட்டியிருக்கோம் இல்லைங்க, அதை பாருங்கள். அந்த சுவரில் மாட்டியிருக்கிற கடிகாரத்தோட முள் இல்லைங்க அது. அது நம்மளோட வாழ்க்கை என்பதை உணருங்க. உணர முடிஞ்சிச்சுன்னா எதிர்காலத்தில் ஞானம் கொண்ட மனிதர்கள் வரிசையில் நாமும் ஒருவராக இருப்போங்க. காலத்தின் அருமை உணர்ந்தவர்கள் எல்லாருமே சாதனையாளர்கள் தான். காலம் அனைவருக்கும் பொதுவானது தான். வேலை செய்கிறவங்களுக்கும் பொதுவாக தான் இருக்குது, சோம்பேறிகளுக்கும் பொதுவாக தான் இருக்குது. எல்லாருக்குமே அந்த கா டைம் வந்து அதே டைம் தான். சில பேர் சாதனையாளர் வராங்க, சில பேர் சோம்பேறியாக போகிறாங்க. இது என்ன, அவங்க காலத்தை வந்து நமக்கு கிடைக்கிற காலத்தை வீண் பொழுதுபோக்கி செலவழிப்பதா இருந்தோன்னா நம்ம வாழ்வில் முன்னேறவே முடியாதுங்க. நேரம் இருக்கிறது நாம் கொடுக்க, நேரங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்ட செல்வம். அதை எப்படி செலவு செய்ய வேண்டும்ங்கிற உரிமை நமக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம எந்த செல்வத்தை, எந்த நம்ம செல் நேரமான செல்வத்தை வந்து யாருக்காகவும் யாருடைய சுயநலத்திற்காகவும் பயன்படுத்தி கொள்ள அனுமதித்து ஏமாந்து விடாதீர்கள். ஆமாம், நம்ம நேரம் நமக்கான இதுதான். நமது அதில் வந்து அதை அடுத்தவருக்காக இழக்காதீங்க. நம்ம இலக்குகளை அடைய செலவிடுங்க. ஆனால் பணம் மட்டும் இலக்கு இல்லைங்க. நமது ஆரோக்கியம், சந்தோஷம் அனைத்தையும் அதில் அடங்கும். எதையும் நாளைக்கு செய்வோம்னு தள்ளி போடாதீர்கள். நாளை என்பது ஒவ்வொருவருக்கும் இருக்குமோ இல்லையோங்கிறது நமக்கு தெரியாது. நாளை வந்து அறிந்துட்டும் கூற முடியாது. நான் இல்லை என்று நம்ம நாளைக்கு நம்ம இருப்போமா இல்லையா என்கிறதுலாம் நமக்கு தெரியாது. போனது போனது தான். நாளை நாளை என்னை தள்ளி போடும் பழக்கம் நல்லதே கிடையாதுங்க. இந்த பழக்கத்தை நிறைய பேரிடம் இல்லது. இப்போ நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளைக்கு செய்கிறத இன்னைக்கு செய்யுங்க. அப்போ தான் நீங்கள் முன்னேற முடியும். சாதனையாளரும் நீங்கள் தான். நாளைங்கிறத நினைக்காதீங்க, நேற்றுங்கிறத விட்டுடுங்க. இன்று இன்று தான் நமக்கு நிஜம். அதனால் அந்த டயத்தில் நமக்கு எவ்வளோ முடியுமோ சிறப்பாக நேரத்தை வீணாக்காமல் உங்களால் முடிந்த அளவு சிறப்பாக பயன்படுத்த பாருங்கள். நாம் ச அப்போ தான் நம்ம வந்து மன நிறுதியோ மன நிம் உறுதியோடும் மன நிம்மதியோடும் வாழ முடியும். நம்ம செய்ய ஒவ்வொரு செயலும் திட்டமிட்டு செய்யுங்க. ஒரு குறிப்பிட்ட வேலையை இவ்வளோ நேரத்துக்குள்ளே முடிக்கணுங்கிற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி பாருங்கள். நிறைய நமக்கு நேரம் கிடைக்கும். அதே மாதிரி இன்னொன்று சொல்லணும், இப்போ காலையில் எழுந்து பழகுங்க. இப்போ நிறைய பேருக்கு அந்த பழக்கமே கிடையாது. காலையில் எழுந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ வேலைகள் வந்து ஈஸியாக முடியும், நல்லா ஃப்ரீயாகவும் இருக்கும், நிம்மதியாகவும் இருக்கும். அதை அதை வந்து இப்போ இந்த இப்போ இந்த காலத்தில் அந்த ஒரு இது இல்லாதது தான் மக்கள் வந்து அவசர உலகத்தில் உழல்றாங்க. நம்ம திட்டமிட்டு செயல்கள் எல்லாமே நம்ம மனநிறைவாக இருக்குங்க. கால விரயத்தை தடுக்கலாம். மறுநாள் வேலைக்கு முதல் நாளே திட்டம் போடுங்க. ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்து முடிவெடுங்க. யார் எதை விமர்சித்தாலும் எந்த விமர்சனத்திற்கும் அஞ்சாமல் உறுதியாக இருங்க. உங்களுடைய செயல்கள் எல்லாமே ஒற்றுமை இதாக இருந்தால் நீங்கள் எல்லாத்தையுமே வந்து நாளைய வந்து நம்முடையதாக ஆக்கி கொள்ளலாம். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.